ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப பயனுள்ள கிச்சன் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், வீட்டில் தயிர் உரைய வச்சுருப்போம். ஸோ சீக்கிரமாக அது புளிக்காமல் இருக்கிறதுக்கு அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சை தோல் நீக்கிட்டு சேர்த்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் சேர்த்து வைக்கும்போது தயிர் சீக்கிரத்தில் புளிக்காது. தேங்காயை ரொம்ப ஈஸியாக எப்படி துருவலான்னு பார்க்கலாம். ஸோ காலையில் நிறைய பெண்கள் அவசரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நேரத்தில் தேங்காய் துருவுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஸோ இதை லைட்டாக டூ த்ரீ டைம்ஸ் பல்ஸ் பண்ணி எடுங்க. தேங்காய் அழகாக சூப்பராக உங்களுக்கு பூவாக கிடச்சிரும். இதை நீங்கள் பொரியலுக்கு, கூட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே ஈஸியாக தேங்காய் துருவல் ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக தட்டு நிறையா வெண்டைக்காய் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை கட் பண்ணிடலாம். ஸோ இதை கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வெண்டைக்காய் எடுக்க முடியுமோ நீங்கள் எல்லா வெண்டைக்காயும் ஈவனாக ஒன்று போல் இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. ஸோ அடுக்கிட்டு இதில் ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டிருங்க. இப்போ இதை ஒன்று போல் நீங்கள் பிடிச்சிட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரே நேரத்துலையே நீங்கள் நிறைய வெண்டைக்காய் கட் பண்ணிடலாம். ஸோ பின்னாடி வரும்போது நீங்கள் அந்த ரப்பர் பேண்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக எவ்வளோ வெண்டைக்காய் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம் பாருங்கள். ஸோ ஒரு தட்டு நிறைய வெண்டைக்காவை ரெண்டே ரவுண்டில் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். கடாயில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை விரவி வச்சுக்கோங்க. ஸோ தண்ணி ஒரேடியாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவுங்க. ஸோ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இதை நல்லா விரவி வச்சுக்கோங்க. ஸோ மாவை எடுத்து பிடிச்சிங்கன்னா இப்படி இறுக்கி பிடிக்கணும். அதை உதுத்து விட்டிங்கன்னா உதிர்ந்துடணும். அந்த மாதிரி பக்குவத்தில் இது இருக்கணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேலே இட்லி தட்டு வச்சுட்டு அது மேலே ஒரு துணி விரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம விரவி வச்ச மாவை இதில் வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் இதை ஸ்டீம் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். ஸோ பாருங்கள், புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கும்போதே இதோட நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இனிப்புக்கு வேண்டிய அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஹெல்த்தியான ராகி புட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கிச்சனில் உப்பு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம ஈரக்கையோடு பிளங்கியிருப்போம், அல்லது மழை காலமாக இருந்துச்சுனாலோ உப்பில் நீர் கோத்து அப்படியே சொத சொதன்னு ஈரமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் உப்பை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு எப்போவுமே செராமிக் ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வைங்க, அல்லது பிளாஸ்டிக் கண்ணாடி டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்கள். சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணாதீங்க. இது வைக்கும்போது கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக அரிசி வச்சு இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை ஜாருக்குள்ளே வச்சுருங்க. இப்போ இது மேலே நீங்கள் உப்பு கொட்டி வச்சுருங்க. இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா உப்பில் எக்ஸஸாக ஏதாவது வாட்டர் இருந்துச்சுனாலும் அதை கீழே அந்த டிஷ்யூ பேப்பர் அரிசி அப்சர்வ் பண்ணிக்கிறோம். உப்பில் ஈரமே நிற்காது. ஸோ அடுத்ததாக பொட்டுக்கடலை பதுத்து போயிடுச்சுன்னா இதை ஒன்றுமே செய்ய முடியாது. இதை சட்னிக்கு யூஸ் பண்ணாலும் சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ பதுத்து போன பொட்டுக்கடலையை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பொட்டுக்கடலையை வாணலியில் சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. இப்படி நீங்கள் வறுக்கும்போது பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்போ இதை நீங்கள் உடனே சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். இனிமேல் பொட்டுக்கடலை பதுத்துருச்சின்னு சொல்லி வீணாக்கிறாதீங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பழைய மாதிரியே டேஸ்ட் கிடைக்கும். அடுத்ததாக புளி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற டப்பாவை சில சமயம் திறக்கும் போது உள்ளேருந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பூச்சியாக பறக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் புளி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ புளி வைக்கும்போது அதில் உள்ள கொட்டையெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. எல்லா கொட்டையும் எடுத்து இதை கீழே போட்டுருங்க. ஸோ கொட்டையோடு வைக்கும்போது இது உள்ளேருந்து தான் புழு வைக்கும் பூச்சி வரும். எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதோட கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
கல் உப்பு சேர்த்து இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது புளி புளியில் பூச்சி வைக்காது. இந்த மாதிரி நீங்கள் வருட கணக்கில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நம்மளோட ஃப்ளாஸ்க் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் சூடு தாங்கும். எங்கேயாச்சும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் சூடாக இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ளாஸ்க்கு நல்லா கழுவிட்டு இதில் நல்ல சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு சூடாக இருக்கணும். இந்த அளவுக்கு ஆவி பறக்கிற சூடான தண்ணியை ஊற்றிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர் இதை அப்படியே விட்டுருங்க. ஒன் ஹவருக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இந்த தண்ணியை கீழே ஊற்றிருங்க. அப்படியே நீங்கள் டீயோ காஃபியோ பாலோ ஊற்றி வச்சுக்கோங்க. வழக்கத்தை விட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக டூ த்ரீ ஹவர்ஸ் சூடு தாங்கும். எங்கேயாச்சும் நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிட்டு போனோம்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சூடாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொண்டக்கடலை இந்த மாதிரி பயறு வகைகள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே பயரில் பார்த்திங்கன்னா வண்டு வந்துடும். அதுவும் நமக்கு தெரியாமல் பயறு உள்ளேருந்தே வண்டு வைக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த பயறு வகைகளோட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நீங்கள் மூடி வைங்க. இது எவ்வளோ நாள் ஆனாலும் இதில் வண்டு பூச்சி வராமல் அப்படியே சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக காஃபி போடுறதுக்கு பால் காய்ச்சுறீங்கன்னா நீங்கள் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பால் காய்ச்சுங்க. காஃபி போடுறதுக்கு பால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் காஃபி பவுடர், சுகர் எல்லாம் போட்டு காஃபி போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதிக நேரம் பாலை காய வச்சிங்கன்னா பாலில் ஆடை படிஞ்சு காஃபியோட டேஸ்ட்டே போயிடும். ஸோ லைட்டாக பொங்கி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காஃபி போட்டு பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஏபிசி ஜூஸ் போடும்போது கடைசியாக இந்த ஒரு பொருளையும் சேர்த்து போடுங்க. அப்போ தான் இந்த ஹெல்த்தியான ஜூஸோட அத்துணை சத்துக்களும் நம்ம உடம்புல சேரும். இதுக்கு தேவையான கேரட், பீட்ரூட், ஆப்பிள் இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்ச ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி லெமனோட ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டோட எலுமிச்சம்பழம் சேரும்போது தான் நம்மளுடைய உடம்புல இதோடைய சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க.
இப்போ இதை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே குடிங்க. அப்போ தான் உங்களுக்கு முழுமையான சத்துக்களும் உடம்புல கிடைக்கும். இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா இதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் ஃபுல்லாமே வெளியில் போயிடும். நீங்கள் சாதாரண ஒரு இனிப்பு தண்ணி குடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அப்படியே குடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப எண்ணெய் பசை நிறைஞ்ச இந்த எண்ணெய் பாட்டிலோட மூடியை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மூடியோட சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சுருங்க. பாருங்கள், எண்ணெய் பசலாம் நல்லா ஊறி மேலே எலும்பி வந்து நிற்கிது. இப்போ இதோட யூஸ் பண்ண எலுமிச்சம் பழத்தோட தோல் எடுத்துக்கோங்க. இந்த தோலை வச்சு இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த லெமன் தோலை வச்சு தேய்க்கும் போது எண்ணெய் பசலாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த வரிகள்லாம் இந்த தோலை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்கள், இந்த தண்ணியில் ஏட்டு எவ்வளோ எண்ணெய் பசை வெளியே வந்துருச்சுன்னு. இப்போ வேறு தண்ணி மாற்றிட்டு இதை நல்லா கழுவிடலாம். பாருங்கள், புதுசு மாதிரியே இந்த மூடிலாம் சூப்பராக ஆயிடுச்சு. என்னதான் சோப்பு போட்டு கழுவி வச்சாலும் இந்த கிளாஸ் ஜார்லாம் புதுசில் இருக்கிற மாதிரி பளபளன்னு இருக்கிறதில்ல. ஸோ பழசாக பழசாக இது கொஞ்சம் மங்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் பளபளனே இருக்கிறதுக்கு கிளாஸ் ஜாரில் இந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி விடுங்க. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி வச்சு ஒருக்க அலசி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், ரொம்ப ரொம்ப புதுசு மாதிரியே பளபளன்னு ஆயிரும் கிளாஸ் ஜார்லாம். ஸோ எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக ஃப்ரிட்ஜில் நம்ம மாவு, பால், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இப்படி நிறைய மாற்றி மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது எல்லாமே மெர்ஜ் ஆகி ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்க இந்த ஒரு சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற இந்த லெமனோட தோல் எடுத்துக்கோங்க. இதை ஒரு சின்ன பவுலில் போட்டுட்டு உங்கள் ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுருங்க. அடுத்து நீங்கள் எப்போ ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த தோலை கீழே போட்டுட்டு வேறு தோலை வச்சு ரீஃபில் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ஸ்மெல் பற்றின கவலையே வேண்டாம். அடுத்ததாக வீட்டில் அரிசி மூடை வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அரிசியில் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இதோட ஒரு துண்டு வசம்பு சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வசம்பு போடுறனால அரிசியில் எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு வரவே வராது. அண்ட் நீங்கள் எவ்வளோ பல்காக வாங்கி வேணும்னாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி உங்கள் கிச்சனில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.